ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்கிறது: உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். உபாகமம் இருபத்தி எட்டு எட்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அந்த வேதத்தை படித்த உடனே, இந்த வசனத்தை படித்த உடனே நம்மளுடைய இருதயத்தில் ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் இல்லை? உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கி ஒருவேளை நமக்கு தேசம் இல்லாமல் இருக்கலாம் இல்லை? இவங்களுக்கு வந்து இஸ்ரேல் மக்களுக்கு தேவன் ஒரு கானான் தேசத்தை கொடுக்க போகிறேன்னு சொன்னார். அதனால் அந்த தேசத்தில் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு மோசே அந்த கடைசியாய் அவர்களுக்கு கொடுக்கின்ற அந்த கடைசி ஒரு வார்த்தைன்னு சொல்லலாம் இல்லை? உபாகமம் ஃபுல்லாக அவர் நிறைய அறிவுரைகளையும் ஆசீர்வாதங்களையும் நிறைய காரியங்களை பேசுகிறார். அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் அந்த தேசத்தில் ஆசீர்வாதமாக இருப்பீங்க, அதில் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கி அந்த வசனத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, நம்ம இருக்கின்ற இடங்களில் ஒருவேளை சபையாக இருக்கலாம், வேலை செய்கிற ஸ்தலமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், நம்ம இருக்கிற அந்த கிராமமாக இருக்கலாம், நம்ம இருக்கிற அந்த ஏரியாவாக இருக்கலாம், எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவாரா, ஆசீர்வதிப்பார் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், உங்கள் வீடு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், நீங்கள் வேலை செய்கிற இடம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், நீங்கள் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாக இருக்க வேணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படி நீ நடந்து கொண்டா, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ செவி கொடுத்தால், அது மாத்திரமா அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்கிறார். அப்போ நீ எந்த தேசத்தை ஆண்டவர் கொடுக்குறாரோ அந்த தேசத்தில் உன்னை ஆசீர்வாதமாக ஆண்டவர் வைப்பார். அதே விதமாக சகல ஜாதிகளிலும் உன்னை ஆண்டவர் என்ன பண்ணுவார், ஆசீர்வாதமாக வைப்பார். இருக்கிற இடங்களில், வேலை செய்கிற ஸ்தலங்களில், உன்னோட உறவினர்கள் மத்தியில், நண்பர்கள் மத்தியில், எல்லா இடங்களிலும் உன்னை ஆசீர்வாதமாக வைப்பார். ஆனால் இது எல்லாம் உங்களுக்கு நடக்கும்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும். உண்மையாய் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும், அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இந்த ஆசீர்வாதம் வேணுமா? நம்ம கீழ்ப்படிவோம், சத்தத்திற்கு செவி கொடுப்போம், கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் உங்களுடைய சத்தத்திற்கும் உம்முடைய கட்டளைக்கு உண்மையாய் செவி கொடுத்து நாங்கள் அதை நடத்தும் பொழுது, நடக்கும் பொழுது நீர் எங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீங்க. அப்படியாக எங்களை மாற்றிக்கொள்ள உதவி செய்யும்படியாக இயேசு மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.